பிரதமர் மோடி அவர்கள் தனது தேர்தல் பரப்புரையின் போது தேர்தல் முடிவுகள் வெளிவந்தவுடன் இந்தியாவின் பங்குச் சந்தை புதிய உச்சத்தை தொடும் என்று கூறியிருந்தார். அதன்படி போன வாரம் வெள்ளிக்கிழமை நேற்று நிறைவடைந்த பங்குச்சந்தை நிறைவடைந்த வாரத்தில் இந்தியா பங்குச்சந்தையின் குறியீடுகளான சென்செக்ஸ், நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மூன்றுமே புதிய உச்சத்தை தொட்டது. நிஃப்டியை பொறுத்தவரை 24,010.60 என்ற நிலையில் நேற்று முடிவடைந்தது. சென்செக்ஸை பொறுத்தவரை 79,032.73 என்ற புள்ளிக்கணக்கில் நேற்று முடிவடைந்தது. பேங்க் நிஃப்டி 52,342.25 என்ற நிலையில் நேற்று முடிவடைந்தது. ஸோ அமித்ஷா அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் சொன்ன வாக்கின்படி இந்திய பங்குச்சந்தைகள் நேற்று புதிய உச்சத்தை தொட்டன. இதில் முக்கியமான இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்திய வங்கிகள், இந்திய அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் தொடர்ந்து லாபத்துடன் செயல்பட்டு வருகிறது. அதற்கு முக்கியமான ஒரு சான்று, ஜூன் 21 அன்று இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்திய அரசுக்கு 6,959 கோடி ரூபாயை டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. நிர்மலா சீதாராமன், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் 6,957 கோடி ரூபாயை டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. இதனால் பேங்க் நிஃப்டி மிகவும் உயர்ந்து காணப்பட்டது. இந்த வாரத்தில் மிகவும் உயர்ந்து காணப்பட்டதற்கு முக்கியமான ஒரு காரணம் இதுவும் ஒன்று. இன்னொன்று, இந்த டிவிடெண்ட், அதாவது 2016 கிட்டத்தட்ட 60-70,000 கோடி, ஒரு 70,000 கோடி நஷ்டத்தில் இயங்கி வந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இதன் மூலம் தெளிவாக தெரிவது என்பதென்றால் இந்திய வங்கிகள் அனைத்தும் சிறப்பாக செயல்பட்டு லாபம் ஈட்ட தொடங்கியுள்ளது என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே சமயத்தில் பிரைவேட் பேங்க்ஸ், அதாவது இந்தியன் பிரைவேட் பேங்க்ஸ், ஐசிஐசிஐ வங்கி, ஹெச்டிஎஃப்சி பேங்க், கோட்டக் பேங்க் போன்ற பிரைவேட் பேங்க்ஸும் நிறைய நன்றாக பர்ஃபார்ம் செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு முக்கியமான ஒரு சான்று, போன வாரத்தில் நடைபெற்ற பேங்க் நிஃப்டியில் அதிகமான பர்சன்டேஜ் உயர்ந்து காணப்பட்டது ஐசிஐசிஐ வங்கி. ஐசிஐசிஐ வங்கி ஒரு தனியார் வங்கி என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ தனியார் வங்கியின் பங்களிப்பும் இந்திய அரசுடைமை சார்ந்த வங்கிகளும் பெருமளவில் அனைத்தும் ஒன்றுபட்டு நல்ல நிலையில் இயங்கி வருவதால் ஸோ பேங்க் நிஃப்டி புதிய உச்சத்தை தொட்டது. சென்செக்ஸ் ஓவராலாக அனைத்து சென்செக்ஸில் உள்ள கம்பெனிகள் அனைத்தும் ஒரு நல்ல நிலையில் செயல்பட்டு வருவதால் அதுவும் மிக உயர்ந்த நிலையில் காணப்படுகிறது. இதில் 2-3 விஷயங்கள், அதாவது USD தொடர்ந்து, அதாவது இந்திய ரூபாய்க்கு இணையான அமெரிக்கன் டாலர் 83.36 என்ற இடத்தில் தொடர்ந்து ஒரு ஒரு கொடுத்த ஒரு 3 ஒரு 5 மாதம் 5-6 மாதம் காலமாகவே இந்த இடத்தில் பெரிய வாலட்டிலிட்டி என்று சொல்வார்கள். அதாவது ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே நிலையில் தொடர்ந்து USD இருந்து வருவதால் இந்த ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள் மிகவும் எளிதாக ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த டிரான்சாக்ஷன்ஸ், அதாவது டிரான்சாக்ஷன்ஸ் என்று சொல்வார்கள், அதை எளிதாக கையாள முடிகிறது. இதில் LIC, அதாவது மே 1, 2024 எல்ஐசியும் கவர்மெண்ட்டுக்கு, அதாவது அரசுக்கு 2441 கோடி ரூபாய் டிவிடெண்டாக வழங்கியுள்ளது. ஸோ அதுவும் வந்து மிக சிறந்த நிலையில் செயல்படுகிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு அதானி குரூப் பங்குகளும் LIC group பங்குகளும் மிகப்பெரிய சரிவை சந்தித்த பொழுது ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம் LIC இது அதானிக்கு ஸ்டேட் பேங்க் நிறைய கடன் கொடுத்து விட்டது, அதனால் எல்ஐசியும் நிறைய கடன் கொடுத்து விட்டது என்றெல்லாம் ஒரு புரளியை இந்திரா காங்கிரஸ் கட்சியினர் பரப்பியிருந்தனர். அதை எல்லாம் தாண்டி இன்று LIC வந்து 2441 கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கு டிவிடெண்ட் வழங்கியிருக்கிறது. SBI 6959 கோடி ரூபாய் வந்து மத்திய அரசுக்கு டிவிடெண்டாக வழங்கியிருக்கிறது. ஸோ இது எல்லாம் எதை காட்டுகின்றன என்றால் சிறப்பாக செயல்படும் மோடி அரசும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் தான் என்பதில் மிக்க ஒரு மாற்று கருத்து எதுவும் இல்லை. தொடர்ந்து தொடரும். மேலும் உலகளாவிய அனைத்து பெரிய பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இன்று இந்தியாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். முதலில் அவர்கள் மட்டுமே இந்திய பங்குச்சந்தையை ஆக்கிரமித்திருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அவர்கள் நினைத்தால் இந்திய பங்குச்சந்தை எப்படி வேணாலும் ஆட்டுவிக்கலாம் என்று ஒரு காலகட்டம் இருந்தது. அதாவது அவங்க நினைச்சா ஒரு 1000 பாயிண்ட் நிஃப்டியில் ஏற்றிடலாம், ஒரு 5000 பாயிண்ட் சென்செக்ஸில் ஏற்றிடலாம், திருப்பி 5000 பாயிண்ட் இறக்கிடலாங்களா ஒரு காலகட்டம் இருந்தது. இன்று அவர்கள் அதை செய்ய முடியாத நிலைமைக்கு இந்தியா மிகச்சிறந்த இடத்துல இருக்கிறது. ஏனென்றால் இந்திய முதலீட்டாளர்கள், அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்று சொல்வார்கள், இந்தியாவில் ஒவ்வொருவரும் பங்குச்சந்தையில் தனது பங்களிப்பை செய்ய ஆரம்பித்து விட்டதால் இன்று முற்றிலும் இந்திய பங்குச்சந்தை வந்து ஒரு இந்தியர்களிடம், இந்தியர்கள் இந்தியாவின் கண்ட்ரோலில் மட்டுமே இருக்குது என்று தெளிவாக சொல்லலாம். ஸோ எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஸ், அதாவது டிஐஸ்னால் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ், எஃப்ஐஐஸ் என்றால் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கையில் இருந்த இந்திய பங்கு சந்தை இன்று முற்றிலுமாக இந்தியாவின் கையில் உள்ளது என்ற ஒரு பெரிய மாற்றத்தை கண்டுள்ளது. இது பிரதமர் மோடி அவர்களின் 10 ஆண்டு ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சான்று.